இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் திருக்குறளிலே ஐம்பத்தி நான்காவது குறள், பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின் என்பதுதான் அந்த குறள். பெண்ணின் பெருந்தக்க யாவுள அப்படின்னு ஏன் வள்ளுவம் மிகவும் சிறப்பித்து சொல்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது. ஏன்னா கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின், அந்த கற்பை காப்பாற்றக்கூடிய அந்த தியாகம் இருக்கிறதே வாழ்க்கையில், அந்த தியாகம்தான் பெண்ணை, அந்த பெண்ணை விட பெருமை பெருந்தி பொருந்தியது ஏதாவது இருக்கிறதா என்று வள்ளுவம் கேட்கிறது. பெண்ணின் பெருந்தக்க யாவுல. வள்ளுவம் சில இடத்தில்தான் கேள்வி கேட்பார் நம்மிடம். எல்லாவற்றுக்கும் பதில் சொல்பவர் பெண்ணை விட பெருமை வாய்ந்தது ஏதாவது இருக்கிறதா என்று கேள்வி கேட்கிறார். கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். அதற்கு காரணத்தை அடுத்த வரியில் கூறுகிறார். கற்பை காப்பாற்றுகின்ற மன வலிமையும் ஆன்ம சக்தியும் பெண்களிடத்தில் அதிகமாக அந்த திண்மை இருப்பதனால்தான் பெண்ணின் பெருந்தக்கையா உள அப்படின்னு கேள்வி கேட்டார். எனவே இதை நாம் இந்த குறளினுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து பெண்மையை மதித்து பழகினால் வா இந்த நாளும் எந்த நாளும் இனிதாகவே இருக்கும். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். நல்லது.